பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம் ராம்ராஜ் தோதி ஷர்ட்ஸ் குத்தா ஃபெஸ்டிவல் செலிபிரேஷன் சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும் சோ பொங்கல் ஒரு காலத்துல சின்ன குழந்தை இருந்தப்போ அது ஒரு மாதிரி பொங்கல் வந்து அடிக்கரும்பா இனித்தது இப்பொழுது பொங்கல் அடிக்கரும்பா தான் இனிக்குது இருந்தாலும் கூட எல்லோரோடும் கொண்டாடுவது அது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கதான் எனக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி கேமராஸ் கூட பீப்புள்னா தாங்க கான்ஷியஸ் ஆகிறது நான் அவங்களில் ஒருத்தராக போகிறது தான் எனக்கு ரொம்ப இஷ்டமாகுங்க அது கற்றுக்கிட்டதும் நான் சார்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன் அவரே முதல்ல அப்படி தான் இருக்கிறாரு என்ன காரணம் ஜல்லிக்கட்டு மாடோடு இருக்கிறது மாடுக்கு ஃபீட் பண்ணுறது மாடை வர்ஷிப் பண்ணுறது ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு அப்பா வந்து ஒரு வெறித்தனமான ஒரு காலையோட ஒரு காதல சொல்லலாம் நீங்களும் அதை தொடர்ந்து வருது இல்லை அது அவங்கள பார்த்து அவங்க இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்கும்போது போது நம்மளும் அவங்கள பார்க்கும் போது நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துடும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும் டாக்டர் ஆக்கணும் ஹாஸ்பிட்டல் வைக்கணும் அப்படின்னு ஒரு பயங்கர ஆசையோட தான் அதை பண்ணாங்க அப்போ வந்து அப்பாட்ட சொல்லுவார் அப்பாட்ட சொன்னால் பயப்படுவோம் சொல்லிட்டு சொல்ல மாட்டார் என்ன மட்டும் தான் சொல்லுவார் ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு போனதுலேருந்து எல்லா செய்தியும் முதல் தான் ஷேர் பண்ணுவார் என் தம்பிக்கிட்ட வந்து இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்

சின்ன குழந்தைகள பொங்கல்னா கரும்பு மட்டும்தான் எங்களுக்கு நினைவில் வரும் பொங்கல் அப்புறம் கரும்புக்கு சாப்பிடணும்னு நினைவு இப்போ பொங்கல்னா ஜல்லிக்கட்டு பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு பொங்கல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் வீட்டு குடும்ப பொங்கல் நிகழ்ச்சியில தான் இப்போ இருக்கோம் தமிழர்களோட பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் மாறாமல் தனது சொந்த கிராமத்துல குடும்பத்தோட பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க பல சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் அவங்கள சந்தித்து நிறைய உரையாட இருக்கிறோம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க சார் கலாட்டா சார்பாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் இணைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார் ஓகே கலாட்டா நிறுவனத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த நேயர்களுக்கும் உலகமெல்லாம் பொங்கல் கொண்டாடுகின்ற தமிழ் நெஞ்சங்கள் அத்துணை பேருக்கும் உங்களுடைய குடும்பத்தினர் சார்பாக இணைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஓகே சார் தமிழர்களோட பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் கொஞ்சம் கூட பிசுறுத்தட்டாமல் அப்படியே சுத்தர வயல்கள் நடுவில் வந்து ஒரு ரம்மியமான பகுதியில் இது மாதிரி பொங்கல் விழா கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்ப அரிது சார் அதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பத்தை பற்றி அறிமுகப்படுத்துங்களேன் யாரும் கரெக்ட் எங்களுக்கும் ரொம்ப மனதுக்கு இதமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்பா அம்மா அண்ணன் அண்ணி அண்ணனோட சன்னு டாட்ரு மனைவி ரெண்டு மகள்கள் எல்லாரும் எல்லாருமே எல்லாத்துக்குமே ஒரு ஆணி ஆலமரம் சுற்றம் சொந்தம் அது எல்லாத்துக்கு மேல எங்களுடைய எங்களுடைய மக்கள் கிராமத்துல இருக்கிற எல்லாருமே வந்து எல்லாரும் குடும்பம் தானே குடும்பத்துல வந்து ஒரு ஆணி வீர் அப்படின்னு சொல்லலாம் அப்பா ஒரு ஆலமரம் மாறி அவங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்க சின்ன வயசுல பொங்கல் கொண்டாடுறதுக்கும் இப்ப கொண்டாடுறதுக்கும் எந்த அளவுக்கு மாற்றத்தை சந்திச்சிருக்கு இப்ப என்னென்ன மாற்றம் எல்லாம் பாக்குறீங்க வயசில் அப்பா தாத்தா பாட்டைங்க கொண்டாடுறாங்க அப்போ பெரிய லெவலில் எல்லா பங்காளிகளும் ஒன்றா சேர்ந்து அப்படி ஒரு நெடுவமாக ஒரு பத்து பானை இருபது பானை வச்சு அதில் பொங்கல் கொண்டாடி அந்த அப்போ உள்ள இந்த மாடு ஆடு நம்ம விவசாய பொருள்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா வேலி போட்டு கொண்டாந்து ஸ்டாக் பண்ணி அது மாட்டுகள்லாம் அலங்காரம் பண்ணி தொழுவாக திறந்து கொடுவாங்க மூணு நாள் திருவிழா நடக்கும் பொங்கல் ஒன்று ரெண்டு மூணாவது தான் திறப்பாங்க கடை மூணாவது தான் கடைசி பொங்கல் வச்சு சிறப்பாக தாய் பிள்ளைகள்லாம் கொண்டாடி வந்து இருப்பாங்க பிறந்த மக்கள் வந்த மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பண்ணுறது கரை பங்காளின்னு உடற்பங்காளியை விட கரை பங்காளின்னு இருப்பாங்க இப்ப எங்க ஊரில் நாலுக்கு நடக்கும் கூடுகிற பங்காளி நாலுகர பங்காளி சேர்ந்து அது ஒரு சாமி கும்பிடுவோம் அப்போ நீங்கள் சொல்லுங்க இப்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்துல இருக்காங்கல்ல இப்போ சார் வந்து அரசியல் அப்படின்னு மக்கள் பணியில் இருக்கிறாங்க பேர பிள்ளைகள்லாம் வெவ்வேறு படிப்பில் இருக்காங்க அப்படின்னு இருக்காங்கல்ல இது மாதிரி எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து இந்த நன்னாளில் சந்திக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு இப்போ இந்த வருஷத்துல இந்த பொங்கல் வந்து தமிழர் திருநாள்னு சொல்லுவாங்க இந்த திருநாளில் வந்து தாய் பிள்ளைங்க இல்லை எங்கள் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து வழிபாடு நடத்துகிறது அதேபடி இந்த வருஷம் இந்த கோயில் வந்து நான் இண்டிவிஜுவலாக பப்ளிக் கவர் கட்டி வச்சது இதை நான் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு அமைச்சர் வந்து சென்ற ஆண்டுலேருந்து இது மாதிரி ஒருவெல்லாம் எடுக்கணும்னு எடுத்து அதை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு இது இந்த கோயில் யாரும் இல்லாமல் நானே கட்டி நானே கும்பாபிஷேகம் பண்ணி நான் கட்டுறபோது ஆரம்பித்து கட்டுற போது திடீரென ஆகிட்டார் அதுக்கப்புறம் அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அதுக்கப்புறம் இந்த கோயிலை நல்லா அழகு அழகுபடுத்தி கட்டி மிகப்பெரிய கும்பாபிஷேகம் அமைச்சர்கள் ஆட்சித்தலைவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரெலாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணலாம் அதெல்லாம் நிறையா நிறைவு போச்சு இந்த நஞ்சை நிலவெலாம் என்ன உண்டு நான் ஒவ்வொரு நாளைக்கும் வருவேன் இந்த இப்போ மார்கழி மாதம் முப்பது நாளும் மைக் சென்ட் பாடும் முப்பது நாலு தினம் அவசியம் பூசாரி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சிறப்பாக இது இது மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இந்த சாமிங்கிறது வந்து எப்படி சொல்கிறதுனா நம்ம கிராமத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க இந்த புரச மரத்து அணியில் பிலாரி இருந்தால் ரொம்ப செல்வாக்குன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி இது இந்த மரத்தை தூரில் பாம்போட மரத்தில் இது மட்டும் தெரியும் இந்த மூஞ்சி மட்டும் தெரியும் அது நாங்கள் வந்து இந்த நடவு செய்யும் போது அறுவடை செய்யும் போது இதுக்கு ஒரு அவசியம் பண்ணுறது இது மாதிரி அது பண்ணி வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கலாம் நல்லா இருக்குது ஆமாம் நீங்கள் சொல்லுங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது மாதிரி எல்லாரும் ஊர் கூடி குடும்பத்தோட கூடி இது மாதிரி பொங்கல் விழா கொண்டாடுறது குடும்பத்தோட கூடி எல்லாரும் செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது போல் என்றைக்கும் வந்து செய்யணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் நம்ம மட்டும் நல்லா இருந்தால் அது போதாது ஊர் உலகம் எல்லாரும் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருக்கலாம் சார் நீங்கள் சொல்லுங்க இது வந்து ஒரு குடும்ப விழா குடும்ப பொங்கல் விட ஒரு சமுதாய பொங்கல் அப்படின்னு சொல்லலாம் எல்லா மக்களோடையும் ஊர் மக்களோடையும் ஒன்று கூடி கொண்டாடிட்டு இருக்கீங்க உங்களுக்கு வந்து இந்த பொங்கல் அப்படிங்கிறது எந்த விதத்தில் ஒரு தனித்துவம் வாய்ந்தது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது எப்போதுமே பொதுவாக நம்ம பழகிய விதம் வந்து வீட்டுக்குள்ள மட்டும் எந்த நிகழ்வும் எப்போதுமே இருக்காது பொதுவாக இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும் இப்போ நம்ம நம்ம இருக்கணும் ஊர் மக்கள் இருக்காங்க சின்ன குழந்தைகள் இருக்காங்க நம்முடைய உறவுகள் சொந்தம் நம்ம நண்பர்கள் இருக்காங்க நம்முடைய ஜல்லிக்கட்டு காதைகள் இருக்கு நம்முடைய வயல் வாய்க்கால் வரப்பு குளம் குட்டை இந்த மாதிரியான நிகழ்வு ஸோ இது வந்து எப்போதுமே பப்ளிக்கோட மக்களோட அதான் பொங்கல்ன்றது அதுதான சமத்துவ பொங்கல் தானே எல்லாருக்கும் பிடித்தமான ஸோ பொங்கல் ஒரு காலத்துல சின்ன குழந்தையா இருந்தப்போ அது ஒரு மாதிரி பொங்கல் வந்து அடிக்கரும்பா இனித்தது இப்பொழுதும் பொங்கல் அடிக்கரும்பா தான் இனிக்குது இருந்தாலும் கூட எல்லோரோடும் கொண்டாடுவது அது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதான் இந்த நான்கு நாட்கள் உங்களுக்கு ரொம்ப பிடித்த நாட்கள் என்ன சார் போகிலிருந்து காணும் பொங்கல் வரைக்கும் ரொம்ப பிடித்தது வந்து இப்போ என்னைக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு இருக்கோ அன்னைக்கெல்லாம் பிடிக்கும் பொங்கல்னாவே ஜல்லி சின்ன குழந்தையில பொங்கல்னா கரும்பு மட்டும்தான் எங்களுக்கு நினைவில் வரும் பொங்கல் அப்புறம் கரும்புக்கு சாப்பிடணும்னு நினைவு இப்ப பொங்கல்னா ஜல்லிக்கட்டு அதான் வித்தியாசம் நிறைய பொங்கல் கொண்டாடி இருப்பீங்களே ஏதாச்சும் ஒரு பொங்கல் வந்து உங்களுக்கு இன்னும் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தையோ அது ஒரு நினைவோ தரது அளவுக்கு ஒரு சிறப்பான பொங்கல்லாம் எதாவது சொல்லுவீங்க எந்த ஆண்டு அந்த மாதிரி குறிப்பிட எல்லா பொங்கலும் நல்ல பொங்கல் தான் ரெண்டா பிரித்து சொல்லுன்னா நம்ம சிறு வயதில் நம்ம பொங்கல் கரும்பு கடிக்கிறது மட்டும்தான் நமக்கு இனிமையாக இருந்தது இப்போ ஜல்லிக்கட்டு விழாவில் கலந்துக்கிறது ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்க்கறது நம்முடைய காளைகள் வெற்றி பெறுவது அதுதான் நமக்கு பொங்கல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்புறம் மக்களோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி எப்போதும் பொங்கல் எல்லா பொங்கலும் நம்ம நான் ஏதாவது ஒரு வில்லேஜுக்கு பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போவேன் மக்கள் எங்கெல்லாம் இருந்து நம்மளை மக்கள் நம்ம மேலே பிரியம் காட்டுறது தான் எங்களுக்கு மகிழ்ச்சி அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் இப்ப இன்னைக்கு இப்படி குடும்பத்தோட இருக்கிறதும் அது பொதுவா கொஞ்சம் அபூர்வமான விஷயங்கள் தான் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப அபூர்வமான விஷயம் அதுக்கான நேரமும் நான் முடிஞ்ச அளவு ஒதுக்கிடுவேன் அதுவும் சந்தோஷம் தான் நீங்க சொல்லுங்க இந்த பொங்கல் அப்படிங்கறது உங்களுக்கு எப்படி நீங்க சிட்டில வளர்ந்து பிறந்தீங்களா இல்ல இங்க வந்து இது பாக்குறதுக்கு ரொம்ப புதுமையா இருந்துச்சா இப்படி இதை பத்தி சொல்லுங்க இல்ல ஆமா எனக்கு பிஃபோர் மேரேஜ் பொங்கல் ஒரு மாதிரி இருந்தது ஆப்டர் மேரேஜ் ஒரு மாதிரி இருந்ததுங்க பிஃபோர் மேரேஜ் எப்படின்னா வாசல்ல அம்மா பொங்கல் வைப்பாங்க அவர் சொன்ன மாதிரி கரும்பு நல்லா சாப்பிடுவோம் டிவி முன்னாடி உட்காந்து எல்லா ப்ரோக்ராமையும் கம்ப்ளீட்டா முடிக்கிறதா இருந்தது பட் ஆஃப்டர் மேரேஜ்ங்கிறது நாங்கள் அந்த பொங்கல் அன்னைக்கு டிவிங்கிறதே மறந்துடுற மாதிரி இருக்கும் ஏன்னா ஃபுல் சிட் சாட்டிங்க உட்காந்து எல்லாரோடையும் பேசுறது எல்லாரோடையும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது அந்த மாதிரி ஓடுறது ஸோ எனக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் பொங்கலையும் பார்த்துருக்கேன் பட் எனக்கு ரொம்ப இஷ்டமானது கிராமிய பொங்கல் தான் ரொம்ப அந்த கிராமிய பொங்கல் வந்து முதல் முறையாக இங்க வந்து பார்க்கும் போது என்ன ஒரு உணர்வு தந்துச்சு எந்த ஒரு சந்தோஷமா இருந்துச்சு இல்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சுங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது அதுக்கப்புறம் அத உக்காந்து சாப்பிட்டு அத அத வந்து பேசி ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு அந்த மாதிரி ஓடுறது தொகுதியில எல்லாருமே வந்து எங்களை விஷ் பண்றது அந்த மாதிரி இருக்கும்போது அது ரொம்ப தான் இருந்து நீங்க பாத்து ரொம்ப வேந்த விஷயம் ஃபுல்லா இருக்கா நம்மளுக்கு இதெல்லாம் தெரியவே இல்ல அப்படிங்கிறது மாதிரி பொங்கல் விழால இல்ல பொங்கல் வீட்ல அங்கேயும் வச்சாங்க அம்மா வீட்லயும் வச்சாங்க பட் ஜல்லிக்கட்டு வந்து எங்களுக்கு அங்க இல்ல நான் பார்த்ததே கிடையாது வியந்த உருமம் நான் கோயம்புத்தூர் கிடையாதுங்க அதனால இங்க வந்து நான் பாக்கும்போது ஜல்லிக்கட்டு அந்த வேன் மேல ஏறி போய் நின்று ஜல்லிக்கட்டு பாக்குறது நம்ம மாடு வரும்போது எல்லாரும் விசில் அடிக்கும் போது நம்பளுக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து பாக்குறது ஒரு ரொம்ப ஹாப்பியான இருக்கு பொங்கலுக்கு நிறைய வீடுகள் வந்து அந்த கோலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கும் இல்ல நீங்க பார்த்து வீந்ததோ இது மாதிரி நீங்க போட்டதோ அது மாதிரி எங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் உட்கார்ந்து ரொம்ப நேரம் கோலம் போட முடியாது பட் இங்க அவங்க போடும்போது அவங்களோட ஜாயின் பண்ணி கலரிங் பண்றதெல்லாம் நாங்க பண்ணுவோம் அது நல்லா இருக்கு பண்ணாதான் இருக்குதுங்க இப்ப வரும்போது கூட நாங்க எல்லா கோலத்திலயும் பாத்துட்டு சொல்லிட்டு வந்தோம் இதெல்லாம் எப்படி போட்டீங்க அப்படி கூட கேட்டோம் ரொம்ப நல்லா இருந்தது ஓகே பொங்கலுக்கு எங்காச்சும் வெளில இருந்தா கூட இந்த மாதிரி எல்லாரும் ஒன்று கூடி இது மாதிரி எங்க இருந்தாலும் வந்து இல்லையா கம்பல்சரி பொங்கல் தீபாவளி ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி எல்லா நல்ல நாட்களுக்கும் நாங்க இங்க ஊருக்கு தான் வந்துருவோங்க உங்ககிட்ட நாங்க நிறைய பாக்குறோம் ரொம்ப எளிய முறையில இருக்கிறீங்க நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கல்லூரி விழாவில நீங்க பாத்து தனியா நடந்து போயிட்டு இருக்கீங்க ஆனா நிறைய பேர் திரும்ப மாட்டாங்க சின்ன ஒரு கவுன்சிலர் ஒய்ஃபு கூட ஒரு அஞ்சு பேரோட ஒரு போஸ்டியா

இப்போ சிட்டியில் பொங்கல் விழா கொண்டாடுறதுக்கும் கிராமத்தை வந்து கொண்டாடுறதுக்கும் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உணர்றீங்க எந்தளவுக்கு டிஃப்ரெண்ட்ஸாக இருக்கு என்ன பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு ஏன்னா அங்கே வந்து ஜஸ்ட் மார்னிங் பொங்கல் வைப்பாங்க அண்ட் ஃபேமிலியோட நியூக்ளியர் ஃபேமிலியோட முடிச்சுப்பாங்க பட் இங்கே வந்தால் எல்லோருடைய செலப்ரேட் பண்ணுறது அந்த கல்ச்சர் அந்த ட்ரெடிஷன் இன்னுமே இவ்வளோ நாளாக இருந்துமே கிராமத்தில் தான் அந்த கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷன் இருக்கு ஸோ எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது பொங்கல் வரும்போது கத்துறது உரி அடிக்கிறது அந்த மாதிரி நிறைய இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஓகே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி மற்றபடி சிட்டியில் இருப்பாங்க அவங்களாம் நீங்கள் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் இது மாதிரி எங்கள் ஊரில் இப்போல்லாம் கொண்டாடுவோம் போவோம் இப்படிலாம் வயலுக்கு நடுவுல அப்படின்னு சொல்லும் போது எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆச்சரியப்படுவாங்களா ஆக்சுவலி அவங்க சொல்லுவாங்க எங்கேயும் கூட்டு போ நாங்களும் பார்க்கணும் ஜல்லிக்கட்டு பார்க்கணும் நாங்களும் உங்களை மாதிரி செலிப்ரேட் பண்ணணும் கூட்டு போ அப்படி சொல்லுவாங்க சோ அவங்களுக்கும் நான் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பும்போது அவங்களும் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஓ இன்னும் இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்க்குறாங்க இந்த நான்கு நாட்களில் உங்களுக்கு பிடித்தமான நாள்லாம் என்ன போகியில் தொடங்கி காணும் பொங்கல் வரைக்கும் மாட்டுப் பொங்கல் மாட்டு பொங்கல் தான் என்ன காரணம் ஜல்லிக்கட்டு மாடோடு இருக்கிறது மாடுக்கு ஃபீட் பண்றது மாடை வர்ஷிப் பண்றது ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு அப்பா வந்து ஒரு வெறித்தனமான ஒரு காளையோட ஒரு காதலர்னு சொல்லலாம் நீங்களும் அதை அப்படியே தொடர்ந்து வருது இல்லை சார் அது அவங்கள பார்த்து அவங்க இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்கும் போது தானாவே நம்மளும் அவங்கள பார்க்கும் போது நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துடும் பரவாயில்ல அந்த அளவுக்கு நீங்களும் அப்படியே சொல்ல சொல்ல அதை எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணும்போது தான் இந்த அளவுக்கு அது ஒரு பயணமா தொடருது இல்லையா இப்ப உங்களுக்கு வந்து அந்த கோலம் போடுறதா இருக்கட்டும் மத்தபடி பொங்கல் இது மாதிரி அந்த உரியடியா இருக்கட்டும் கரும்பு சாப்பிடுறது மாதிரி பிடிச்சமான நிகழ்வுனா என்ன மேம் எல்லாமே எல்லாரும் சேர்ந்து மக்களோட சேர்ந்து என்ன பண்ணாலுமே அது ஸோ பீப்புளோடு எல்லாமே பண்ணாலுமே எல்லாமே நல்லாயிருக்கும் ஸோ இந்த கோலம் போடுறது நீங்கள் சொன்ன மாதிரி உரி அடிக்கிறது கரும்பு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து பேசிகிட்டே சாப்பிட்றது எல்லாமே ஃபேவரட் தான் மேம் நீங்க சொல்லுங்கள் உங்க பேர் நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்க மேம் என் பேர் அனன்யா நான் எட்டாவது படிச்சுட்டு இருக்கேன் ஓகே உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்கள் கிராமத்தில் பொங்கல் வைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக எல்லாரும் ஒன்று பேசி எல்லாரும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி வந்து கிராமத்தில் பொங்கல் விழா கொண்டாட போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய இதெல்லாம் அப்படி இருக்கும் அவங்க எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க வீடியோலாம் வந்து அம்ப சொல்லுவாங்க என் பார்த்து அவங்களும் வந்து நெக்ஸ்ட் டைம் என்னையும் கூட்டிட்டு போ இந்த மாதிரி கேம் சிலம்பம் அவங்களும் பார்த்ததில்ல ஸோ அந்த உரி அடிக்கிறதெல்லாம் பார்த்தது அவங்களும் வந்து லைக் ஒரு ஆச்சரியமா தான் கேட்பாங்க என்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச நாள்னா என்ன பிடிச்ச நிகழ்வுனா என்ன பொங்கலை பொறுத்த எனக்கும் மாட்டு பொங்கல் ரொம்ப பிடிக்கும் ஸோ அப்பாவோட போய் மாடுலாம் பார்க்குறது அப்புறமா எங்கள் மக்கள்லாம் வந்து சிலம்பம் பண்ணுறது அந்த பானையெல்லாம் உடைக்கிறதெல்லாம் பார்த்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் சார் நிறைய பேருக்கு வந்து விஜயபாஸ்கர் சாருக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்காரு அப்படின்ட்டு வெளியில உள்ளவங்களுக்கு நிறைய ரொம்ப சந்தோஷம் உங்களை பத்தி சொல்லுங்க அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து வைக்கிறது அப்படிங்கிறது இந்த காலத்துல ரொம்ப அரிய நிகழ்வா மாறி போயிடுச்சு குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து இப்படி வைக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தருது அதை பத்தி சொல்லுங்க இந்த மூமெண்ட்டை நாங்க எதிர்பார்த்துட்டே இருப்போம் எப்போ தீபாவளி வரும் எப்ப பொங்கல் வரும் எப்ப ஆயுத பூஜை வரும் நாங்க என்ன சேர்ந்து இருக்குன்றது அவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம் பட் அந்த நாள் எல்லாருமே ஹாப்பியாக இருப்போம் ரொம்ப பிடிக்கும் எஸ் ஆனால் சார் இது மாதிரி அரசியல்வாதியாக இருக்கிறதுனால மற்ற நாட்கள்ல அது மாதிரி ஒன்று கூடி கொண்டாடுற விழா அப்படின்னா என்னது மாதிரி ஊர் திருவிழா அது மாதிரி பொங்கல் மட்டும்தானா இல்லை மற்ற காலம் கூடுவீங்களா அது மாதிரி இல்லை பொங்கல் தீபாவளி முக்கியமான அந்த ஆயுத பூஜை இது மாதிரி தான் நாங்கள் வந்து எல்லாமே சேர்ந்து இது பண்ணுவோம் இப்போ இந்த வருடம் பொங்கல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு மற்ற பொங்கல் மாதிரி இயல்பான பொங்கலாக ஏதாச்சும் சிறப்புகள் இருக்காது இல்ல இல்லை பொங்கல் எப்போதுமே வழக்கமாக உள்ள பொங்கல் தான் ஆண்டு வந்து சந்தோஷம் அந்த ஏஜ் ஆகுதுல்ல அப்படிங்கும் போது அந்த பாசம் சந்தோஷம் எல்லாமே கூட்டிகிட்டே போகும் அப்புறம் சாரோட குடும்பத்தில் நானும் பார்க்குறேன் எல்லாமே ஒரு இயல்பா எந்த வித தோரணையும் ஒரு செயற்கையா இல்லாம அவ்வளவு நேச்சரா இருக்கீங்க நீங்க பேசும்போது சரி நீங்க வெளியில வந்து நடந்துக்கிறது சரி இருக்கும்போதும் சரி அப்படிங்கிறது இதெல்லாம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு நினைக்கிறீங்க யார் மூலம் எங்க அப்பாட்டம் தான் வந்திருக்காங்க அப்படியா அவர் இன்னமும் இப்படிதான் இருக்காது இன்னமும் காலையில எஞ்சா வயலுக்கு வர்றது மாடு பாக்குறது அப்ப யாரு டிரைவர் அவளே பைக் எடுத்துட்டு இப்பவும் லெவஸ்லே ஓடிட்டு வந்துருவாங்க சோ அந்த அந்த ஆக்டிவ் தான் அவர்ட்ட இந்த ஆக்டிவ் தான் எங்களுக்கெல்லாம் வந்திருக்கு இடி தான் இருக்கும் இப்ப சார் நிறைய பேர் வந்து அமைச்சர்னு சொல்லுவாங்க சார்னு சொல்லுவாங்க இப்ப சொல்லுவாங்க நீங்க தம்பி ஆசை என்ன சொல்லிக்கப்டுவீங்க பாஸ் பிடிச்ச விஷயம் தான் என்ன சார் அரசியலை கடந்து இந்த மாதிரி என் தம்பி வந்து இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னா எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு அதை உதவி பண்ற மாதிரி மனப்பான் யார் எதை கேட்டாலும் சரி சட்டை வேணும் சட்டை எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு நம்ம எவ்வளோ இருந்தாலும் சொல்லுவார் இது எங்கேருந்து வந்துச்சு நம்ம தானே கொண்டு வந்தோம் இது திருப்பி நாளை இருந்து வர முடியும் எந்த பொருள் மேலே ஆசை வைக்க மாட்டார் சார் குடும்பத்துல வந்து அப்பா வந்து அரசியல் எடுத்திருக்காங்க சேர்மனா எடுத்திருக்காங்கல்ல ஆனா தம்பி இது மாதிரி அமைச்சர் அளவுக்கு வந்து உயிருவாரு இந்த அளவுக்கு வந்து பெருமளவில் அளவுல அரசியல்வாதியா அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துச்சா விலை பயன் முறையிலே தெரியற மாதிரி சின்ன வயசுலேயே தான் இருக்காங்க ரெண்டு பேருக்குமே அப்போ வந்து அப்பாட்ட சொல்லுவார் அப்பாட்ட சொன்னா பயப்படுவோம்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாரு என்று மட்டும் தான் சொல்லுவாரு என்ன சொல்வாரு அவரை அரசியலுக்கு போனதுல இருந்து எல்லா செய்தியும் முதல் என்றுதான் ஷேர் பண்ணுவாரு அந்த மொமெண்ட் எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கும் பயந்து பயந்து தான் செய்வோம் ஏன்னா அப்பாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும் டாக்டர் ஆக்கணும் ஹாஸ்பிட்டல் வைக்கணும் அப்படின்னு ஒரு பயங்கர ஆசையோடு தான் அதை பண்ணாங்க பட் அதை தாண்டி அரசியலுக்கு போனதை வந்து அவருக்கப்போ அந்த இருக்க தானே செய்யும் அதனால் தெரியாமல் ரகசியமாக தான் யார்கிட்டையாக ஷேர் பண்ணணுன்னா அந்த முதல்ல முதல்ல அந்த கடலூரில் மாவட்ட மாணவணி இணைச்சியாளர் ஆனப்போ முதல் ஃபோன் எனக்கு தான் பண்ணி சொன்னாப்போலாம் அந்த மகிழ்ச்சியை நாங்கள் தான் ஷேர் பண்ணிட்டோம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மாலை மருந்து பேப்பரில் போட்டிருந்துச்சு அண்ணே பேப்பரில் வந்திருக்குன்னு சொன்னாப்புல அந்த மாலை மரசு பேப்பரில் பார்த்தேன் பயங்கர ஹாப்பியாக இருந்தது இந்த அண்ணன் தம்பி சின்ன வயசுல இல்லாத மாதிரி சண்டை போட்டுக்கிறது அப்படிலாம் இருப்பாங்களே நீங்களாம் இப்படி சின்ன அதெல்லாம் சின்ன வயசுல உள்ளது அது இருக்கும் சின்ன வயசுல ரெண்டு ஸ்கூல் போகும்போதே சண்டை போட்டு போவோம் ஸ்கூல்ல இருந்து வரும்போது சண்டை போட்டு போவோம் அது இருக்க தானே செய்யும் ஒரு கண்டிப்பான அண்ணனா இருப்பீங்களா இப்படி ரொம்ப சிட்டா இருப்பீங்களா இல்ல ரொம்ப கேஷுவலா தான் அம்மா நீங்க சொல்லுங்க இந்த மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாரும் வீட்ல உள்ள பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி பொங்கல் அப்படிங்கறத செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு அத பத்தி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எல்லாரும் சேர்ந்து இருக்கல எல்லாருமே நம்ம பசங்க எல்லாம் எப்பயாவது सेलिब्रேஷனுக்கு மட்டும் தான் எல்லாரும் ஒன்னு சேர்றோம். அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே ஓகே. என் பசங்கள பத்தி நீங்க அப்படியே அறிமுகப்படுத்துங்க. உங்களுக்கு எத்தனை பசங்க என்ன பண்றாங்க? இவன் என் பெரிய பையன். டாக்டர் முடிச்சிட்டான் திருப்பி NEET பிஜிக்கு க்கு படிச்சிட்டு இருக்கான். இவன் என் பொண்ணு ஆர்கிடெக்ட் படிக்கிறா. இவன் அடுத்த பையன்.

அப்புறம் அவ்வளோதான் நான் நிஷிதா இயர் பண்ணிட்டு இருக்கேன் லைக் எங்களுக்கு பொங்கல் கிடையாது லைக் எல்லா ஃபங்க்ஷன் அக்கேஷனுமே அந்த ஒரு அக்கேஷன் மட்டும்தான் நாங்கள் ஃபேமிலியாக டுகெதராக இருக்கிறது ஸோ எல் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குமே வெயிட் பண்ணுவோம் எப்படா சேருவோம் அப்படின்னு ஏன்னா லைக் லீவ்ஸ் வந்தாலுமே அண்ணா சொன்ன மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க ஒருத்தவங்க மாட்டாங்க அப்படி தான் இருப்போமே தவிர எல்லாருமே கம்பெயின் ஆக முடியாது இந்த மாதிரி அகேஷனுக்கு மட்டும்தான் ஃபேமிலியாக டுகெதராக கம்பெனாயி இருக்கிறது

மாட்டுப் பொங்கல் மாட்டுக்கு குடுக்கறது அதனால ஆமா எவ்வளோ மாட்டுக்கு குடுக்கறது அதான் அதுதான் சார் பண்ணா சொல்றாருங்க எங்க வீட்டு ஃபுட்டு வந்து அவ்வளவு எக்ஸலென்ட்டா இருக்கும் ஆமா அக்கா ஆகட்டும் அத்தை ஆகட்டும் யாரா இருந்தாலும் அவ்வளவு நல்லா குக் பண்ணுவோம் பொங்கலே எங்களுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும் என்ன சார் சொல்றேன் ரொம்ப தனித்துவமா இருக்கும் இதை அடிச்சுக்கவே நாங்க ஒரு டிஷ்ன்னு செய்யறதே கழிப்போம் நான் வந்து எங்க கோயம்புத்தூர் சைடும் சமைப்பேன் எங்க அத்தை சைடு சமையலும் சமைப்பேன் எங்க கோசிஸ்டர் அவங்க சைடு சிவகங்கை சைடுல என்ன சமையலும் அதையும் கத்துப்பேன் கான்டினடல என்ன சென்னையில பாஸ்ட் ஆயுதுன்னா அதையும் சமைப்பேன் பசங்களுக்காக அவருக்காக பட் சமையல் இனிஷியலா ஆரம்பிச்சப்ப ரொம்ப பேடா இருந்ததுங்க பட் சாருக்கு வந்து எல்லாேருக்கும் நல்லா ஃபுட் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தனால இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதெல்லாம் கற்றுக்கிட்டு இப்போ எங்கள் ஃபுட்டுனா தான் எங்களுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி ஃபுட்டு கொடுக்குறதுல எங்களுக்கே ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க பொங்கல் பச்சை மொச்சை போட்டு ஏதோ ஒன்று செய்வாங்க ஒரு டிஷ் வந்து பண்ணுவாங்க அது அது ரொம்ப நல்லா இருக்கும் நிறைய நிறைய ஸ்பெஷல் இருக்கு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் இப்போது லாஸ்ட்டாக இப்போ பொங்கல் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கரும்பு ஏதாச்சும் ஒன்று ஞாபகம் வந்து முன்னாடி சில பேருக்கு வந்து அந்த ஜல்லிக்கட்டு மாடு மற்ற பேருக்கு ஏதாச்சும் ஒவ்வொன்றும் ஞாபகம் வந்துருக்கு உங்களுக்கு அப்படி பொங்கல்னு சொன்ன உடனே என்ன ஞாபகத்துக்கு வந்துருது எங்களுக்கு வந்து சித்தப்பா வந்து ராலிமலையில் பெரிய மாட்டுக்கு மாட்டு வேடிக்கை வச்சு எங்களை கூட்டிட்டு போய் நிக்க வச்சு லைக் சித்த மாட்டு வேடிக்கை பொங்கலை போனால் மாட்டு வேடிக்கை சித்தப்பா கூட்டி போயிடுவாங்க போய் நின்று லைக் லைவா பாக்குறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் லைக் பயமாவும் இருக்கும் அந்த செகண்ட் இன்னொரு செகண்ட் வந்து லைக் ஓகே இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறது பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும் தம்பி உங்களை பத்தி சொல்லுங்க உங்களை பத்தி இன்ட்ரடக்ஷன் கொடுங்க என்ன படிக்கிறீங்க நான் எய்த்து படிக்கிறேன் நாங்கள் வந்து மாடை ஃபுல்லாக ஜல்லிக்கட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ரொம்ப பிடிக்கும் அது மாட்டு பொங்கல் அப்போ சேர்ந்து சேர்ந்துருப்போம் நல்லா மாடை குளிப்பாட்டுவோம் அது மாதிரி நிறையா இது பண்ணுவோம் நிறைய பண்ணுவோம் பண்ணுவாங்க சொல்ல முடியும் நம்பர் ஒன் சேட்டா வந்து ஃபேமிலி ஃபேமிலியிலேயே ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்கார சார் பார்த்தா இப்போ அப்படி முன்னாடி கேமராக்கு முன்னாடி அப்படி இருக்கும் சித்தப்பாடு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம் குதிரை ஓட்ட கூட்டு போவார் குதிரை சொல்றேன் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் இந்த ரொம்ப டெக்னாலஜியா மாறி இந்த காலத்துல இந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தோட ஒன்றிணைஞ்சி தமிழர்களோட அந்த பாரம்பரியம் கலாச்சாரம் கொஞ்சம் கூட மாறாம எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா உங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது இருக்கு